ஏன் பாரதி, உனக்கு முன்னாடியே மதனை தெரியுமா?
இல்லையே சந்தோஷ், எனக்கு தெரியாதே.
கன்ஃபார்மாக உனக்கு தெரிஞ்சிருக்கு.
டேய், அவ தான் தெரியாதுன்னு சொல்றாள்ல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா அவளே கேட்டுக்கிட்டு?
அப்பா ப்ளீஸ் ஹோல்ட் it, evidence இருக்கு. சொல்லு பாரதி, தெரியுமா தெரியாதா?
சந்தோஷ், இப்படி திடீர்னு நான்
Look at her face. பயந்துட்டியா? முகத்தை பாருங்களேன். ஐயோ, ஏய் சும்மாம்மா. அதோடப்பா இன்னைக்கு ஒரு பயங்கரமான காமெடி அவங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும்.
காமெடியா?
ஆமாம், ஹில்லேரியஸ். அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு வேலையை முடிச்சுட்டு நம்ம யூஸ்வலாக வர ரூட்டில் வந்துட்டு இருந்தோன்னா நம்ம காந்தி நகர் தாண்டி தானே வருவோம். அங்கே ஒரு பார்க் இருக்குல்ல.
அந்த அந்த பார்க்குக்கு என்ன?
பார்க்குக்கெலாம் ஒன்றும் இல்லை, அந்த பார்க்கோட ஆட்டோ ஸ்டாண்டில் நம்ம மதனும் அவரோட ஃப்ரெண்டு ராமுன்னு நின்றுட்டு இருந்தாங்க. சரி, நான் கேஷுவலாக நின்று எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் they started ஒரு மாதிரி ஷிவரிங், ஒரு மாதிரி பேந்து பேந்து முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராம் ததக்கா பொத்தக்கா ததக்கா பொத்தக்கன்னு வளர்றான். அதுக்கப்புறம் நான் அப்படி இப்படின்னு அவங்கள சமாளித்து வாங்க நான் ட்ராப் பண்ண வண்டியில் ஏற்றினேன்னா எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் அடையாருன்னு சொன்னாங்க.
அடையா?
அடையாருக்கு நீங்கள் ஏன் எப்படி ஷாக்காரீங்க, இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு கேளுங்க. சரி அப்படின்னு அவங்ககிட்ட நான் பேசிட்டே வந்தேன்னா இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துட்டு குசு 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 குசுன்னு ஏதோ பேசிட்டே வந்தாங்க. பட் I knew something, இவங்க ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிறாங்கன்றது மட்டும் தெளிவாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சரி ஓகே அடையார் எங்கே அப்படின்னு கேட்டால் ஏதோ நம்ம பாரதி வீடு இருக்குல்ல அந்த ஸ்ட்ரீட்டுக்கே போகணுன்றாங்க. நான் கூட ஒரு வேளை பாரதி வீட்டுக்கு தான் போகிறாங்கன்னு நினச்சிட்டேன்.
பார்த்தா பக்கத்து ஸ்ட்ரீட்லேயே இறங்கிட்டார். அப்புறம் நான் என்ன பண்ணேன், என் ஒய்ஃப் வீடு கூட இங்கே தான் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவரோட லவ்வரோட வீடு அங்கே தான் இருக்குன்னு சொன்னார். What a strange கோஇன்சிடென்ஸ்னா. அதான் சரி, அவரோட லவ்வரோட வீடு அங்கே தான் இருக்குன்னா கண்டிப்பாக பாரதியோட கண்ணில் பட்டிருப்பார்ல, அதான் இதுக்கு முன்னாடியே தெரியுமான்னு கேட்டேன். What's wrong?
ஏண்டா, யார் வேணா எங்கே வேணா போயிட்டு இருக்கலாம், அதெல்லாம் பார்க்கறதா அவளோட வேலையா? நீ சும்மா இருக்க மாட்டா?
சந்தோஷ், மாமா திருக்குறள் படிக்கட்டும்.
ம்
நீங்க காஃபி குடிச்சிட்டு ட்ரெஸ் மாத்த போறீங்களா, இல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வர போறீங்களா?
ஃபேஸ் வாஷ்லாம் அப்புறம், காஃபி காஃபி ஃபர்ஸ்ட்.
அவன் கேட்குற மாதிரி முதல்ல காஃபி கொடுமா.
சொல்லு சித்தி.
தேவிமா, மாப்பிள்ளை எழுந்துட்டாரா?
இன்னும் இல்ல.
அப்படியா? இன்னுமா எழுந்திருக்கல?
ம்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சுடா, தூங்க போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே சொல்லிடலான்னு பார்த்தேன்.
சித்தி, வாயை திறந்தா உத பின்னிடுவேன்.
ஆ
வாயை மூடி சும்மா இரு, சரியா?
சரிடா, சரி சரி, நான் சொல்ல மாட்டேன்டா செல்லம்.
நான் சொல்ற வரைக்கும் நீ சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா?
ஆ, நீ சொன்னதுக்கு அப்புறமே நான் இங்க எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன், சரியா?
ம்
நீ கோச்சுக்காத, வச்சிடுறா.
சரி, good night.
Good night, good night. ஐயோ, எதுக்குடா இப்படி பயமுறுத்துற மாதிரி வந்து நிக்கிற?
ம், சம்திங் ராங்.
ஆ
கிச்சன்ல என்னடான்னா ஸ்வீட் பண்ணி மறைச்சு வச்சிருக்கீங்க. இப்போ என்னடான்னா தெய்வமா தெய்வமான ரகசியமா ஃபோன்ல பேசிட்டு இருக்கீங்க.
ஆ
What's the matter?
ஆ ஐயோ, சத்தமா பேசாதடா, மெதுவா பேசு, மாமா கேட்டுற போது.
எதுக்கு? ஓ, பெரியப்பாக்கு தெரியாம என்ன விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஆ ஐயோ ராஜேஷ், ராஜேஷ் ப்ளீஸ்டா, திரும்ப திரும்ப என்ன எதுவும் கேட்காதடா, நான் ஒளர்னாலும் ஒளறிடுவேன். தேவி யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காடா.
அம்மா, நான் யாருக்கிட்டமா சொல்ல போறேன்?
ஆ ஆ
நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். என் தங்க அம்மா இல்ல, சொல்லுங்கம்மா.
வேணாண்டா, நான் சொல்ல மாட்டேன். மறுபடி மறுபடியும் என்ன கேட்காத. ஆ, உனக்கு வேணா நான் இப்பவே ஸ்வீட் கொடுத்துறேன்.
ஸ்வீட் கொடுங்க, தப்பு இல்ல. ஆனா விஷயத்தை மட்டும் சொல்லுங்கம்மா. என் செல்ல அம்மா இல்ல, சொல்லுங்கம்மா.
ஐயோ ஆண்டவா, இவன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்த மாட்டியா? இப்படியே இவன் கேட்டுட்டு இருந்தா நான் ஒளறிடுவேன் போல இருக்கே.
அம்மா ஏற்கனவே ரெண்டு தடவை கேட்டுட்டேன்.
ஆ
ஆனா நீங்க உளரல. இப்ப மூணாவது தடவை கேட்கிறேன். விஷயத்த சொல்ல போறீங்களா இல்லையா?
தேவி முழுவாம இருக்கா. உளறிட்டனா? ஷோ, ச்சே போடா. ஆ ராஜேஷ், அவ இன்னும் மாப்பிள்ளை கிட்ட விஷயத்த சொல்லடா. அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்ல சொல்லணும்னு சொல்லிருக்கா. முன்னாடியே சொன்னேன்னு தெரிஞ்சா அவ என்ன கொன்னாலும் கொன்னுடுவாடா. ப்ளீஸ் சொல்லாதடா.
ரியலி?
கத்தாதடா, மெதுவா பேசு, மெதுவா பேசு.
ஏ
அச்சச்சோ, நீயே கத்தி காட்டி கொடுத்துருவ போல இருக்கே. மெதுவா பேசு. அவ நைட்டு தான் மாப்பிள்ளை கிட்ட விஷயத்த சொல்லுவாளாம். ஆ, அதுக்கப்புறம் நம்ம எல்லார்கிட்டயும் போய் சொல்லலாம். இப்ப சொல்லாத.
மா வாங்க.
ஆ ஆ
மா, கிரில்லுக்கு வெளியில பாருங்க,
பாத்துட்டேன்.
என்ன தெரியுது?
என்னடா தெரியுது?
இருட்டா இருக்கா?
அதுக்கு என்ன இப்போ?
ம், நைட் ஆகி ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ம்
சோ இதுக்கு மேல விஷயத்தை மறைக்காம சொல்றதுல எந்த வித தப்புமே இல்ல.
ம் அவ சொல்ல வேண்டாம்னு சொல்லிருக்கா.
ஓ, உங்களை தானே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஆமா.
ஆனா நான் சொல்லல.
ஐயோ, டேய் டேய் ராஜேஷ் ராஜேஷ், டேய் நில்லுடா, டேய் நில்லுடா, டேய் டேய் சொல்லிடாதடா சொல்லிடாதடா.
பெரியப்பா, பெரியப்பா, பெரியப்பா.
ஐயோ
டேய் என்னடா இது, ஏன் அம்மாட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, சொல்லிடாதடா சொல்லிடாதடா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னடா
ஒன்னும் இல்ல பெரியப்பா.
ஐயோ ம் ஆ ஆ ஆ ஐயோ, டேய் கொஞ்ச நேரம் பேசாம இருடா.
ஆனா அம்மா இல்ல, அம்மா கிச்சன்ல ஸ்வீட் செஞ்சு மறைச்சு வச்சிருக்காங்க. எதுக்குன்னு கேளுங்களேன்.
என்ன சிவாமி, ஏது விசேஷமா?
ஆ ஆஹா இல்ல மாமா. ஆமா மாமா,
என்னத்தை எங்கிட்ட இருந்து மறைக்கிற?
நான் எதையுமே வேணும்னு மறைக்கல மாமா. தேவிதான் அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல யார்கிட்டயாவது சொன்னா கொன்னுடுவேன்னு என்ன சொன்னா. அதான். ஆனா அந்த படுபாவி பையன் என் வாயை கிளறி என்ன சொல்ல வச்சுட்டான்.
ஆ சித்தி நீங்கள் விடுங்க, அவனை நான் பார்த்துக்கிறேன். டேய் என்னடா உன் பிரச்சனை? ஆ
அண்ணே, விஷயத்தை நான் சொன்னா அப்புறம் நீங்க என்ன பாராட்டுவீங்க.
விஷயத்தை சொல்றேனா பாரு, முதல்ல அதை சொல்ற.
ம், அம்மா நான் சொல்லவா நீங்க சொல்றீங்களா?
வேணாம் வேணாம், இரு இரு, நானே சொல்றேன். மாமா, நம்ம தேவி உண்டாயிருக்காளாம்.
அத்தை, எதை போய் மறைச்சிங்க?
இல்ல பாரதி, இப்ப மாப்பிள கதிரா இருக்காரா, அவர் மதன் ஞாபகத்துக்கு வந்ததும் முதல்ல அவர்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்க எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லுன்னு தேவி சொல்லி இருந்தா.
ஆ அது சரி.
என்ன அத்தை இது?
ஒருவேளை ஒரு வாரம் கழிச்சு ஒரு மதர்னா மாறினா அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருப்பீங்களா? என்ன சித்தி?
என்ன என்னடா பண்ண சொல்ற? அவ அப்படி மிரட்டி வச்சிருந்தா.
ம் ம்.
பரவாயில்லம்மா, அவளுக்கு ஒரு சோதனை வந்து இம்மிடியட்டா ஒரு ஆனந்தத்தை கொடுத்துருக்கான் ஆண்டவன். நீ போய் எல்லாருக்கும் ஸ்வீட் கொண்டாமா போ.
ஆ
ம்,
பாரதி நீ போய் உடனே
அத்தை படத்துக்கு முதல்ல விளக்கேத்திடுறேன் மாமா.
இவ்வளோ பாரு, நான் சொல்றதுக்குள்ள வாயிலிருந்து வார்த்தையை பிடிங்கிட்டா. போமா போமா, விளக்கேத்துமா.
அப்பா great, at a time double தாத்தா ஆக போறீங்க, கங்க்ராட்ஸ். அப்பா நாளைக்கு காலைல நம்ம போய் தேவியை பார்த்து வந்துடலாப்பா.
சரிடா.
ஆ
பெரியப்பா, நான் ஃபர்ஸ்ட் சித்தப்பா வேணா இல்ல மாமா வேணா? ரெண்டு பேர்ல யாருக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும்?
அதில் என்னடா வித்தியாசம்? எந்த குழந்தை பிறந்தாலும் நமக்கு சந்தோஷம் தானடா கண்ணா.
மா, ஸ்வீட் ரெடியா?
வரேன்டா.
தேவி,
ம் ஆ ஐயோ, நீங்க எந்திரிச்சிட்டீங்களா? நான் உங்களுக்கா பாயசம் பண்ணி வச்சிருக்கேன், நான் கொண்டு வரேன். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு.
ஏய் இரு. என்னது காலங்காத்தால எட்டு மணிக்கு ஸ்வீட் சாப்பிட சொல்ற?
ம், காலங்காத்தால எட்டு மணி இல்ல, ராத்திரி எட்டு மணி ஆச்சு.
ஏய் என்ன சொல்ற? ராத்திரியா? பகல் ஃபுல்லா நான் தூங்கிட்டா இருந்தேன். என்னாச்சு எனக்கு?
அது ஒன்றும் இல்ல, டேப்லெட் போட்டிருந்தீங்க அதான்.
ஓ
நான் நான் போய் பாயசம் கொண்டு வந்துடுறேன்.
ஏய்
ஆ ஆ
இங்க வா
என்ன?
வா உக்காரு.
ம்,
என்னன்னு தெரியல, எனக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
என்ன சாரோட பார்வையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஏன் நான் தாலி கட்ட பொண்டாட்டிய நான் அந்த மாதிரி பார்க்க கூடாதா?
ம், பார்க்கலாம். ஆனா எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்துக்கூடாது.
வேற யார் இருக்கா இங்க?
வேற யாரு? நான் தான்.
ஐயோ டேய், நீ ஏன்டா கண்ணீரும் கம்பளையுமா உட்கார்ந்துருக்க?
வேற வழி, உன்ன மாதிரி ஆளெல்லாம் ஃப்ரெண்டா வச்சிருந்தா நான் வாழ்க்கை பூரா கதறி கதறி அழுவ வேண்டியதுதான்.
அது ஒன்றும் இல்லை, நான் தான் உப்புமாக்கு வெங்காயம் நறுக்க சொன்னேன், அதுக்கு தான் அழுதுட்டு இருக்காரு.
ஏண்டா ஒரு நாலு வெங்காயம் வெட்டுறதுக்காடா இவ்வளோ பில்டப்? ஆமா, நீ எப்ப வந்த, எப்ப போவ?
இப்பதான் சிஸ்டர், நீங்க தான் வெங்காயம் வெட்ட சொன்னீங்க, வெட்டவா போவா?
ராமண்ணா, அடுப்புல சட்டி காயுது. ம், நான் போய் பாயசம் கொண்டு வரேன்.
மச்சான், அடிப்படையில் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
என்ன புரிஞ்சுக்கணும்?
எனக்கும் தேவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்,
நாங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
அப்படியா? அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஞாபகத்தில் இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல, உனக்கு ஞாபகத்தில் இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம், if you don't mind, நம்பி இந்த வெங்காயத்தெல்லாம் வெட்டி வச்சுட்டேன். ரெண்டே ரெண்டு வாய் உப்புமா சாப்பிட்டு பேர் என்ன? Don't worry.
சாப்பிட்டுட்டு தான் போவியா?
ம், அஃப்கோர்ஸ்.
சபா. தேவி,
ஆ
டேய், உங்க அண்ணனுக்கு பேய் பசி பசிக்குதான்.
ஆ, இதோ ஒரு பத்து நிமிஷம்.
ஆ, சாப்பாடு வந்துடும்.
ம், சாப்பிட்டுட்டு இதுவும் ஓடி போயிடும். ம்,
அது ஏண்டா என் போன் எங்கடா?
கண்ணீரோட இருக்க என் கண்ணுக்கு தெரியுது, உன் கண்ணுக்கு தெரியலையா? அங்கதான் இருக்கு பாரு, போ.
டேய், யாரா என் போனை சைலண்ட் மோட்ல போட்டா?
இல்லடா, நீ தூங்கும்போது தொந்தரவாயிடக்கூடாதுன்னு தான் தேவி சிஸ்டர் சைலண்ட்ல போட்டாங்க. அதனால என்ன?
என்னடா நீ, ஊர்ல இருந்து எங்க மாமா இருபத்தி ஆறு மிஸ்டு கால் கொடுத்துருக்காரா? வழக்கமா ஃபோன் பண்ணுவாரு, நான் திரும்பி கூப்பிடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாரு. இப்ப இத்தனை தடவை கால் பண்ணிருக்காருன்னா
சரி, நீ இருக்கலாம் வழக்கமா எனக்கு பண்ணுவாரு, எனக்கு பண்ணலையே, என்னன்னு தெரியல, பண்ணி பாரு.
என்ன தெரியலடா.
ஹலோ
மாமா, மாமா நான் கதிர் பேசுறேன் மாமா.
ஆ சொல்லுங்க கதிரு.
சாரி மாமா, நான் வந்து அசதியில தூங்கிட்டேன். நீங்க ஃபோன் பண்ணதை கவனிக்கல. என்ன விஷயம் மாமா?
ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, அக்காவுக்கு தான் கொஞ்சம் உடம்புக்கு சுகமில்ல.
என்ன மாமா சொல்றீங்க? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? என்ன என்ன பண்ணுது உங்களுக்கு?
இரியா இரியா, பதறாம கேளு. அக்கா கொஞ்சம் முடியலேன்னு சொல்லுச்சு. சரி, நம்ம ராமசாமி டாக்டர்கிட்ட காட்டினோம். அவர் தான் சேலத்துக்கே கூட்டு போய் ஒருக்கா காட்டுங்கன்னு சொன்னார்.
சேலத்துக்கு கூட்டு போக சொன்னாரா?
ஆமாம் மாப்பிள்ள.
சேலத்துக்கு கூட்டு போய் காட்டுற அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன மாமா சொல்றீங்க? பயமா இருக்கு எனக்கு.
ஒன்றும் இல்லையா, டவுன் டாக்டரு இப்போதைக்கு பயப்படும்படியா ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனால கவலைப்படாத.
எப்படி நாம் மாமா இங்க இங்க பாருங்க மாமா, எனக்கு என்னமோ மாதிரி கலக்கமா இருக்கு. நீங்க போனை கொஞ்சம் அம்மாட்ட கொடுங்க, நான் பேசணும்.
இல்லையா, இப்ப தாயா தூங்குச்சு, முழிச்சதும் பேச சொல்லவா?
மாமா நீங்க மாமா எனக்கு என்னமோ நீங்க பேசுறத பார்த்தா என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு எதையும் மறைக்காதீங்க. இல்ல இல்ல நான் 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 கிளம்பி ஊருக்கு வரேன்.
ஹே இரு இரு மாப்பிள, இதுக்குத்தான் அக்கா உனக்கிட்ட தகவலே சொல்ல வேணாம்னு சொல்லிச்சு. நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். அக்கா நல்லா இருக்கியா, நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
அது எப்படி நான் கவலைப்படாம இருக்க முடியும்? இல்ல இல்ல நான் நான் கிளம்பி வரேன். நாளை காலையில ஊர்ல இருப்பேன். நான் இப்ப உடனே கிளம்புறேன் மாமா. நாளை காலையில நான் ஊர்ல இருப்பேன். நான் வைக்கிறேன் போன.
என்ன வேண்டா, என்னாச்சு?
அம்மாக்கு உடம்பு சரியில்லையாடா. டேய் நீ வா, ஒரு ரேட்டு ஊருக்கு போயிட்டு வந்துடலாம் வா.
என்ன சிஸ்டர் இது? அவன் பாட்டு கிளம்பிட்டு இருக்கான், ஒன்னும் சொல்லாம நின்னுட்டு இருக்கீங்க.
அது நான் என்ன பண்ண முடியும்? அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா ஊருக்கு போய் தானே ஆகணும்.
ஏங்க விளையாடுறீங்களா? இப்போ மதனா இருக்கான், காலைல சேலத்துல இறங்கும் போது கதிரா இறங்குவான். அம்மாவுக்கு உடம்பு சரியாதெல்லாம் மறந்துருப்பான். ஊர்ல இருக்க சொந்தக்காரங்க எல்லாரையும் நம்ம குழப்பணுமா?
ம், மறந்தே போச்சு. ஆமால, இப்ப அங்க போனா பிரச்சனை ஆகும். என்ன பண்றது?
போங்க, போய் விடிஞ்சது போலான்னு சொல்லி அவனை தடுக்கிற வழியா பாருங்க, போங்க.
சரி.
ஆ மதன், ஊருக்கு நாளைக்கு காலையில போலாமே, இப்ப வேண்டாமே.
என்னம்மா பேசுற? டேய், எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லடா. டேய், இங்க பாரு, அவங்க வந்து சாதாரணமா உடம்பு சரியில்லாம போச்சுன்னா யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க, டாக்டர்கிட்டே போக மாட்டாங்க. இப்ப எங்க மாமாவே ஃபோன் பண்ணி அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறாரு. தேவி, எங்க ஊர் டாக்டர் வந்து ரொம்ப கைராசிக்காரரு. சின்ன சின்ன விஷயங்களுக்குலாம் அவரே மருந்து கொடுத்துருவாரு. அவர் சேலத்துக்கு கூட்டு போய் காட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. என்னவோ எனக்கு என்னவோ பெருசா ஏதாவது இருக்கும்னு பயமா இருக்கு. தேவி, என்னை விட்டா எங்க அம்மாக்கு வேற யார் இருக்கா?
டேய் சொன்னா கேளுடா, மாமாட்ட நான் பேசிக்கிறேன், நம்ம காலையிலே கிளம்பிடலாம்.
டேய், என்னடா நீ முட்டாள் மாதிரி பேசுற? இங்க பாரு, நீ முடிஞ்சா வா, இல்லைன்னா நான் மட்டும் போய்க்கிறேன்.
இல்ல மச்சான், இந்த நேரத்துல பஸ் எதுவும் கிடைக்காதுடா. இந்த பாரு, காலையில நம்ம சீக்கிரமா கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ்ல போய் சேலத்துல இறங்கி அங்க இருந்து ஊருக்கு கரெக்ட் டைமுக்கு போயிடலாம்டா. பஸ் வேணாம் மச்சான்.
ஏன் வேண்டாம்? பஸ் எதுக்கு வேண்டாங்கிற?
இல்ல அதான் ஒரு பஸ் கூட ஓடல, ஸ்ட்ரைக்கு. நீங்க ட்ரெயின்ல தான் போய் ஆகணும்.
அப்படியா? பஸ் ஸ்ட்ரைக்கா?
என்னடா அப்படியான்னு கேக்குற? ஏ, அம்மாவுக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது நாங்க போய் சொல்லிட்டு இருப்போமா? இங்க பாரு, நம்ம விடிஞ்சோனே கண்டிப்பா போய்க்கலாம், சரியா?
இல்லடா, பஸ் ஸ்ட்ரைக்னா என்னடா? ஏதாவது டிராவல்ஸ்ல ஒரு கார் பிடிச்சு போய்க்கலாம்.
இல்ல இல்ல, போற வழியெல்லாம் ஒரே கலவரம். நீங்க ட்ரெயினை தவிர வேற எதுலயும் போயிடாதீங்க. நியூஸ்ல கூட போட்டாங்க, ஒரு காரை நாலு காரை உடைச்சிட்டாங்களாம்.
ஐயோ இல்ல தேவி, நாளை காலையில ஊர்ல இருப்பேன்னு மாமாட்ட சொல்லியிருக்கேன்.
ப்ளீஸ். ஆ.
ஏய், மாமா தானே, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ முதல்ல குழம்பாம இரு.
என்ன ஒரு கொடுமை பாரு. பயமா இருக்கு தேவி, ஒரே கலக்கமா இருக்கு.